நம்முடைய சுப்பிரமணியர் க்ஷேத்திரத்தில் நடக்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷம். எல்லா இடத்துலையும் சம்ஹிதா ஹோமம் நடக்கிறது, மடத்தில் நடக்கிறது, சில தனிகாலெல்லாம் பிரத்யேக பிரத்யேகமாக படிக்கிறா. அப்படி நடந்தாலும் இங்கே நடக்கிறதுனுடைய விசேஷம்னா, நம்ம காயத்ரி ஜபத்தை ஆற்றுல பண்ணுறதுக்கு விசேஷம், கோவிலில் பண்ணால் விசேஷம், புண்ணிய தீர்த்தங்களில் பண்ணால் விசேஷம். இந்த பலன் வந்து பல மடங்காக பெருகி பெருகி நமக்கு அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி இந்த மாதிரியான ரிக் சம்ஹிதா ஹோமம் மற்ற மடாலயங்கள்லையோ மற்ற இருக்கக்கூடியதான சந்தர்ப்பங்கள் நடக்கிறத காட்டிலும் இந்த வேத பிரதிபாத்தியனா இருக்கக்கூடியதான வேதத்தின் பொருளை உணர்த்திய பகவானுக்கே தகப்பன் சாமியா இருந்து சுவாமி மலையில எப்படி பிரம்மோபதேசம் பண்ணினாரோ, நம்ம உபநயனம் பண்ற போது பிரம்மோபதேசம் பட்ட போத்தியம் பண்ணிக்கிறோம். காதுல வலது காதுல சொல்றா காயத்ரி வேதத்தினுடைய சாரத்தை உபதேசம் பண்றா. பிரம்மங்கிறது வேதமா இருக்கிறதுனால வேதத்தை உபதேசம் பண்றதுனால பிரம்மோபதேசம் பேர். அப்படிப்பட்ட சுவாமிநாத சுவாமி வேதத்தின் பொருளை கேட்டு அந்த பொருளை சிஷ்ய பாவத்தோட தகப்பனாரா இருந்தாலும் குருட்ட எப்படி கத்துக்கணுங்கிறது ஜெகதப்பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோன்னு அந்த உலகத்துக்கே தாயார் தகப்பனாரா இருக்கக்கூடியதான அந்த பரமேஸ்வரன் இவருடைய ஜனகரா இருந்தா கூட பிள்ளைதான்னு சொல்றாரு சொல்லிட்டு இவர் மேலே ஏறி உட்காரல. ஏன்னா குருஸ்தானத்தில் இருக்கக்கூடியதான பண்ற போது சிஷ்யன் எப்படி இருக்கணுங்கிறத எடுத்து காட்டணும். நாளைக்கு ஜனங்கள் சொல்லிடக்கூடாதேங்கிறதுக்கு அவா தேவாள்லாம் நம்மளை பார்த்து பயப்படுறா, நம்ம தான் பயம் இல்லாமல் இருக்கோம் இல்லையா? அப்படி பகவான் வந்து தன்னுடைய மடியில் அவரை ஏற்றி உட்காத்திண்டு அவருக்கு கீழாக இவர் உட்காந்து காதை கொடுத்து உபதேசம் பண்ண சுப்பிரமணிய சுவாமியினுடைய ஒரு பெரிய க்ஷேத்திரத்தில் சுவாமிநாத சுவாமியாயிருந்து அங்கே உபதேசம் பண்ணார். இங்கே தென்கோடியில் இருந்துட்டு செந்தூர் ஆண்டவனாக இருந்துட்டு லோகத்துக்கு எல்லாருக்கும் பரிபாலிக்கிறார். இன்றைக்கி பாருங்க ஜனங்களை, நான் திருநெல்வேலியிலேருந்து வரும்போது பார்க்குறேன், எத்தனை பேர் ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர் வெயிலை பார்க்காம இங்கே இருக்கிற பத்து தப்படி ஏற்ற மண்டபத்துக்கு போகிறதுக்கு காலை பொசுக்கிறது. ஆனால் அந்த குழந்தைகள்லாம் செருப்பு போட்டுக்காமல் காவடி வெயிட்டில் வெயிட்டாக வச்சுட்டு இந்த பச்சை, இன்றைக்கி சுவாமி பச்சை கலரில் வருவார், பச்சை உடுத்தி பேருன்னு பேர். நேற்றுக்கு ருத்ரஸ்வரூபமாக சிகப்பு வஸ்திரம் தட் தரிச்சுண்டு நேற்றுக்கு வீதியில் வந்தார். இந்த பக்கம் பார்த்தாலும் சுப்பிரமணிய சுவாமி சண்முகநாதர், பின்பக்கம் பார்த்தேன்னா நடராஜமூர்த்தியாக பரமேஸ்வரனாக நம்ம காட்சி கொடுத்து அருபாலிச்சார். காலையில் பிரம்மஸ்வரூபமாக அவர் வந்து வெள்ளை கலரில் அப்படி இங்கே இருக்கிற பக்தாலும் தன்மயமாக ஆயிடுவா. குழவி எப்படி, குழவிங்கிற ஒரு ஜாதி கிடையாது, ஒரு புழுவை தான் எடுத்துன்னு வந்து அந்த குழவி என்ன பண்ணும், ஒரு போடு போடும் நெத்தியில், அதுக்கு ஆகாரமாக தான் அதை எடுத்துக்கும். ஆனால் எடுத்துன்னு வந்த குழவி என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அந்த தேனி அந்த புழுவை பிடிச்சின்னு வந்து ஒரு கொட்டு கொட்டும். கொட்டு கொட்டணும்னா அந்த புழு என்ன பண்ணும், வலி தாங்காமல் இது இறை தேடுறதுக்கு போயிடும். அடுத்தாப்புல கூட்டுக்கு வரதுக்குள்ளே ஐயோ நம்மளை கூட்டு வலிச்சுட்டே இருந்தது, அப்போ மண்டையில் குட்டினது, திருப்பி இது எப்போ வருமோ, அந்த குழவி எப்போ வருமோ, குழவி எப்போ வருமோ, குழவி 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 நினச்சிட்டே குழவி ஆகிடும். அந்த புழு எப்படி ஸ்மரணத்தினால குழவி ஆச்சோ அதே மாதிரி பகவானுடைய பிரார்த்தனை நமக்கு வரணும்னாக்க அவன் தற்ஸ்வரூபத்தை நம்ம எப்பவும் தியானம் பண்ணிட்டே இருக்கணும். அப்படி இருக்கக்கூடியதான சுப்பிரமணியுடைய ஸ்தானத்தில் இன்னைக்கு பிரம்மவாக அலங்காரமாகி இன்னைக்கு வீதியில் வந்தார். சாயங்காலம் அப்படியே பச்சை உடுத்தின்னு வருவார். இங்கே இருக்கிற ஜனங்கள் பூரா சாயரட்ச பார்த்தேன்னா மூணு மணிலேருந்து பச்சை கலரில் இருப்பா எல்லாரும். பக்தாலும் பச்சை கலரில் இருப்பார், சுவாமியும் பச்சை கலரில் இருப்பார். இன்றைக்கி பச்சை உடுத்திங்கிறதுங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு சேவை. இன்றைக்கி ஏகாதசி புண்ணிய காலம். ஏகாதசி புண்ணிய காலத்துக்கும் சிவபரமாக இருக்கக்கூடியதான க்ஷேத்திரத்துக்கு என்னடா சம்பந்தம் நினைக்கப்படாது. ஸ்ரீகாந்தோ மாதுலோ எஸ்ய ஜனனி சர்வமங்களான்னு மாமா இவன் மருமான் இல்லையா? மாமா வந்து ஆறு ஸ்ரீனிவாசன், மருமான் சுப்பிரமணிய சுவாமி. மாமாவுக்கும் மருமானுக்கும் நடக்கக்கூடியதான நிகழ்ச்சி சேர்ந்தாப்புல நடக்கிறதுங்கிறதா ரொம்ப விசேஷம். எல்லாம் மாமாவுக்கு முக்கியஸ்தானம் கொடுக்குறோமோ இல்லையோ, கல்யாணத்துலேயும் சரி, மாமா மாமாவுடைய ஆசீர்வாதம் எவ்வளோ பேர் எத்தனை கொடுத்தாலும் சரி, மாமா ஆசீர்வாதத்தை கொண்டாங்கோ அத்தை ஆசீர்வாதத்தை கொடுங்கோ சொல்லுவாங்க. அந்த ரெண்டு பேருக்கும் முக்கியஸ்தானம். அப்படிப்பட்ட ஒரு மாமாவுடைய இடத்துல அவருக்கு நடக்கக்கூடியதான இந்த வைபவம் அவருடைய முருகன் மருமானுக்கு நடக்கிறது. இந்த க்ஷேத்திரத்தில் இன்றைக்கி ஏகாதசி, ஏகாதசி புண்ணிய காலத்தில் நடக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நான் ஸ்காந்தத்தில் எடுத்து பாராயணம் பண்ணுறப்போ பார்த்தா இல்லை ஸ்ரீனிவாச மகாத்மியம் ரொம்ப விசாரமாக கிட்டான்னா சொல்லி எங்களுடைய கிருஷ்ணபிரேமி குரு குருநாத கிருஷ்ணபிரேமி அண்ணா வெங்கடேச மகாத்மியத்தை புஸ்தகத்தில் பார்த்து படித்தார் சொல்ல முடியாது. குரோஹோ அனுகிரகேனைவ புமானு பூர்ணா பிரசாந்தேன்னு அவருடைய குருநாதாளுடைய ஆசீர்வாதத்தினால மட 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 மடன்னு வெங்கடேச மகாத்மியம் பல திரிசா நேத்தி கேட்டதுக்கு இன்னைக்கு இருக்கார். நவோ நவோ பவதிங்கிற மாதிரி சொல்லிகிட்டே இருப்பார். வித்தியாசமாக இருக்கும், ஆனாலும் விஷயங்களாக இருக்கும். அப்படி சொல்லிகிட்டே இருக்கக்கூடியதானே. ஏன் இவ்வளோ சொல்ல சொல்கிறாருன்னா அவள்லாம் குருவனுடைய அனுகிரகத்தை பூர்ணமாக பெற்றவா. அதனால் அவளுடைய உபன்யாசங்கள்லாம் கேட்டு கேட்டு தான் இது பத்து வார்த்தையாவது நமக்கு வளர்ற முடியா நமக்கு பகவான் நம்மளை ஏற்படுத்தியிருக்க. அப்படிப்பட்ட வெங்கடேச மகாத்மியம் ஸ்காந்தத்துக்கும் வெங்கடேச மகாத்மியத்துக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ சொல்லலையா, மாமாக்கும் மருமனுக்கு என்ன சம்பந்தங்கிறது ஸ்காந்தத்தை பார்த்தா தெரியுது. இப்படி வெங்கடேச மகாத்மியத்தை ரொம்ப விசேஷமாக சொல்லப்பட்டிருக்கு. அங்கே இருக்கக்கூடியதான தீர்த்தங்கள், அங்கே இருக்கிற வராக சுவாமி சொர்ண புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணானான் தொண்டமான் சக்கரவர்த்தி. இன்றைக்கும் செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு பகவானுக்கு சொர்ண புஷ்பார்ச்சனைன்னு நடக்கும். ஏன் வந்ததுங்கிறதுக்கு இதில் பிரதீகம் இருக்குது, இதில் ஒரு காரணம் இருக்குது. தொண்டமான் சக்கரவர்த்தி தன்னுடைய ராஜ்யத்தை அபிவிருத்தி பண்ணிக்கிறதுக்காக படைகளை திரட்டின்னு போகிற போது அவருக்கு கொஞ்சம் அபஜயம் வரும் போல இருந்தது. தொண்டமான் சக்கரவர்த்தி வெங்கடேச பெருமானோட நேர பேசக்கூடிய பரம பாகவதன். அவருக்கு சங்கு சக்கரத்தை கழட்டி கொடுத்து, போ என்னுடைய இந்த அபயஹஸ்தத்தை இதையும் தரேன், உனக்கு உனக்கு ரட்சணையாக இருக்கும்னு சொன்ன உடனே அவன் ஜெயிச்சான்னு பேர். அதுக்கு பிரதீகமாக தன்னுடைய ஆனந்த விமான நிலையம் சொல்லக்கூடியதான கர்ப்ப கிரகத்துக்கு சுவாமி இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்துக்கு ஆனந்த விமான நிலையம்னு பேர். அது தொண்டமான் சக்கரவர்த்தினுடைய சம்சாரத்தினுடைய பேராக சொல்லப்படுறது. அவர் தன்னுடைய பக்தனாக பக்தனுடைய கா பக்தியை ஏற்றென்று அவனை தன்மயமாக ஆக்கின்றா, தன்னுடைய பக்தனாக ஏற்றுன்றான்னு வரலாறு. அப்படி சொர்ணமயமாக பண்ணிட்டு இருக்கிற போது அதுக்கு முன்னாடி ஒரு சொர்ண புட்ப அர்ச்சனை அங்கே பண்ணியிருக்கா. என்னடா அது, நம்ம தான் பண்ணினோம் சொர்ண புட்பத்தினால வச்சுட்டு இருக்கோம், நமக்கு முன்னாடி யாரோ சொர்ண புட்பத்தினால அர்ச்சனை பண்ணியிருக்காளே, யாரா என்னையாவது பார்த்தானாக்க அங்கே ஒரு குயவன், குலாலன், அதாவது மண்பானை தயார் பண்ணுற கூடியவன், பரம பாகவதன். அவன் என்ன பண்ணுறான்னு கேட்டேன்னா மண்ணால் உருட்டி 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 தன் ஆற்றுல, வெங்கடாஜலபதிட்ட கூட வரல, தன் ஆற்றுலே உருட்டி உருட்டி ஓம் ஸ்ரீனிவாசாய நம, ஓம் கோவிந்தாய நம, வேங்கடாத்ரி சிகராய நம அப்படி சொல்லி சுவர்ணவோ சுவர்ண முகரி ஸ்நானத மனுஜாபீஷ்ட பிரதாய நம. அந்த சுவர்ண முகரிங்கக்கூடிய நதியில் யார் ஸ்நானம் பண்ணுறாளோ இப்போ பக்தாளுடைய அபீஷ்டத்தை பூர்த்தி பண்ணுற மாதிரி இருக்கு. இப்படிப்பட்ட சொர்ண புஷ்பத்தினால அவன் அர்ச்சனை பண்ணலை, மண்ணை பிடிச்சி அர்ச்சனை பண்ணினான். ஆனால் சொர்ண புஷ்பத்தினால அர்ச்சனை பண்ணதாக அவருடைய பாதத்தில் வந்திருக்கவே தொண்டமான் சக்கரவர்த்தி அவருடைய பக்தியை பார்த்துட்டு அந்த குலாலனை தேடிண்டு கொயவனை தேடிண்டு போய் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணானா. இதுலேருந்து என்ன தெரிகிறது? நாம் என்ன கொடுக்குறோம், எப்படி கொடுக்குறோன்னு பகவான் பார்க்கறதில்ல, நம்ம ஹிருதயத்தை பார்க்குறார். ஆனால் பகவான் பார்க்குறார், எதை கொடுத்தாலும் பார்த்து பாருனாக்கா நம்ம லட்ச ரூபாய் சம்பாதிக்கிறவா பத்து ரூபாயை கொடுத்தா போகணும்னு நினச்சானா அது அவாவாளுடைய ஹிருதயம். இதுக்கு தானத்துக்கோ தர்மத்துக்கோ இவ்வளோதான் கொடுக்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. மனசில் என்ன தோன்றதோ நம்மளுடைய சக்திக்கு மீறணும்னு அவசியம் இல்லை. ஷஷ்டாம்ச முர்வியாக இவரக்ஷிதாயாக. இந்த மாதிரி யாகங்கள் ஹோமங்கள் பண்ணுறதுனால மழைகள்லாம் நிறைய வரும். மழை வந்து சஸ்ய அபிவிருத்தி ஏற்படும், நம்மளாம் க்ஷேமமாக இருப்போம். ஆனால் கவர்மெண்ட்டில் நமக்கு ஒரு சௌகரியம் பண்ணி கொடுக்கணும்னாக்க நம்மள்ட்ட டாக்ஸி நிர்மலா சீதாராமன் மூலமாக டாக்ஸியை போட்டு டாக்ஸி போட்டு வாங்குறா இல்லையா, வாங்கினா தான் ஆறில் ஒரு பாகம். எப்படி பகவானே ஷஷ்டாம்சம் உருவியாக இவ ரட்சிதாயாக, ஆறில் ஒரு பாகத்தை எப்படி ராஜாக்கள் கப்பங்கட்ட சொல்லி வாங்கி லோகத்துக்கு ஜனங்களுக்கு நல்லது பண்ணுறாளோ அதை மாதிரி இருக்கக்கூடியதான கவர்மெண்ட்டில் நான் முன்ன வந்து டாக்ஸி கட்டணும். அப்படி கட்டாமல் பதுக்கி வச்சா என்ன ஆகுங்கிறது பேப்பரில் பார்க்குறோம், நியூஸில் பார்க்குறோம், அதை நம்ம விவரிக்க வேண்டாம். ஆனால் அதில் எப்படி அந்த டாக்ஸியை வாங்கி ஜனங்களுக்கு ஹிதம் பண்ணுறாளோ, ரோடு லைட் போடுறதோ தீர்த்தம் கொடுக்குறதோ பண்ணுறாளோ, அதை மாதிரி நம்ம தர்மம் பண்ணுறக்கூடியதான ஒரு பாகத்தை தர்மத்துக்கு வேத விதேகில தத்தம் தத்தம்னு வேதம் படித்தவா கையில் கொடுத்தா நம்ம அத்தியனம் பண்ணலை, நம்ம இந்த பரம்பரையில் இல்லை, நம்ம செய்யலை. ஆனால் வேதம் படித்தவா கையில் கொடுத்தா மேலும் மேலும் இந்த டெபாசிட் கூடி வரும். இது செலவில் சேர்க்கப்படாது, இது வரவுன்னு பேர். தியாகாய சம்பிருத்தார்த்தானா, நான் சம்பாதிக்கக்கூடிய பணம்லாம் எதுக்கு, நான் தியாகத்துக்காக என்ன. அதனால் நம்ம பண்ணுறது எல்லாத்தையும் பண்ணிவிட்டு ஓட்டாண்டியாக போகணும்னு சொல்லலை. நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் பத்து ரூபா சம்பாதிச்சோமா, இன்றைக்கும் முஸ்லீம் மத மற்றவாள்லாம் பத்து ரூபா சம்பாதிச்சா அவள் சம்ஸ்தை வளரணுங்கிறதுக்காக ஒரு ரூபா நம்மளது இல்லைன்னு உண்டியலில் போட்டுருவாள். அதே மாதிரி மகாபெரிவா பிடியரிசி திட்டம்னு வச்சு ஒரு பைசா ஒரு பிடிச்சபடி அரிசி அன்னதானம் பண்ணணும்னா மூட்டை முடியா வாங்கி கொடுக்க முடியாது. நீ சமைக்கிற போது ஒரு பிடிச்சபடி அரிசி என்னது இல்லைன்னு மூட்டை பிச்சை அரிசி திட்டம்னு பண்ணினான். தர்ம காங்கரியம் பண்ணுறதுக்கு பத்து ரூபாயில் ஒரு ரூபாயை ஒன்றுதில்லை என்ன போடுறான்னா, இதை மாதிரி க நடக்கக்கூடியதான சத்சங்கத்துக்கு நம்ம வாரி கொடுப்போம். நம்ம திடீர்னு கொடு ஒரு லட்ச ரூபாய் கொடுன்னா யோசனை பண்ணணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சிறுக சிறுக ஒரு வாத்தியார், எனக்கு தெரிஞ்சவர் பேர் சொல்ல விரும்பலை, அவர் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னாக்கா வைதீகத்தில் இருக்கக்கூடியவர் தான். வைதீகத்தை சம்பாதிச்சுட்டு இருக்கிற போதோ நம்ம பணம் நம்மள்ட்ட இருந்து சம்பாதிக்கிறத ஒரு த தர்மத்துக்கு இருக்கட்டும். எத்தனையோ வேத திருப்பதி தேவஸ்தானத்தில் வேதம் படித்தவாளுக்கெல்லாம் ஆசேதிக மாத்திரம் சம்ரட்சணம் பண்ணுறாளே, நிறைய பேருக்கு கொடுக்குறாளேன்னு அந்த வேத அபிவிருத்தி ட்ரஸ்ட்டுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டே வந்தார். ஒரு நாளைக்கு இது பல பல வருஷமாக சேர்த்துட்டு இருக்கார். ஒரு நாளைக்கு நான் போய் என்ன பண்ணேன், எனக்கு ஒரு அவசரமாக பணம் வேணுமேன்னு. அவர் என்ன சொன்னார் தெரியுமா, வாத்து மாமி இது மாதிரி ரூபா கேட்குறாரே அப்படின்னார். நீங்கள் பெருமாளுடைய பணத்தை ரொம்ப நாளாக சேர்த்து வச்சுன்னு போடாமல் இருக்கே, அது அவருடைய வட்டி வீணாக போயிட்டே இருக்குது, அதுக்காக தான் அவர்கிட்ட கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கிற மூலமாக உங்களை கேட்டிருக்கார் போல இருக்கு, நீங்கள் கொடுங்கோன்னார். அவர் கொடுத்தோடனே திருப்பி பத்து லட்சம் ரூபாய் அவர்கிட்ட கொடுக்க போனேன். அந்த பணத்தை திருப்பி தரம் வாங்க மாட்டேன், இதை பெருமாளுக்கே சேர்த்துருங்கோ அப்படின்னு என்ன செய்யணும்னு நீ செய்யுங்க, உண்டியலில் போடுறா கேட்டார். உண்டியலில் போட வேண்டாம், வேத சம்ரட்சணத்துக்காக நடக்கக்கூடியதான ட்ரஸ்ட்டில் போடுவோம், இந்த பணம் வேதம் படித்தவா கைக்கிலே திருப்பி போகும், நீங்கள் வேதம் படித்து சம்பாதிச்ச பணத்தை வேதத்துக்கே டெபாசிட் பண்ணி விடலான்னு. ஆக இத்தனைக்கும் சாதாரண வைதிகர். எதுக்கு சொல்ல வரேன், மனசு தான் வேணும். இதுக்கு அம்பானியாக இருந்து தான் கொடுக்கணும் அவசியம் இல்லை. நம்ம எல்லாருமே அம்பானி தான். நீங்கள் நினச்சி பாருங்க, அப்போலோவில் போனால் நம்ம எவ்வளோ கோடீஸ்வரனுங்கிற அங்கே அவன் தான் நமக்கு சொல்லுவான். கிட்னி போயிடுத்தா இது முப்பது லட்சம் வாங்குவான், கண்ணு போயிடுத்தா இதுக்கு ரெண்டு லட்சம் வாங்குவான். ஒவ்வொரு பார்ட்டுக்கும் அவன் ஒரு அமௌண்ட் வச்சுருப்பான். இதெல்லாம் போட்டு பார்த்தா அப்போலோக்காரன் நம்மளை பல கோடிக்கு அதிபதியாக காமிப்பான். பகவான் நம்மளை எல்லா இந்திரியங்களும் சௌக்கியமாக இருக்க முடியா வச்சிருக்கார், ஆரோக்கியமாக வச்சிருக்கார். இதுக்கு கிருதஜதா நிவேதனம் என்ன நம்ம பண்ணணும்னா, நம்மளை போய் ஆஸ்பத்திரியில் படுத்துட்டு டாக்டர்கிட்ட கொண்டு லட்ச லட்சமாக கொடுக்காம பகவான் ஆரோக்கியமாக நம்மளை வச்சுட்டா போகிறோம். அதனால் அவர்கிட்ட என்ன பண்ணணும்னா ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியதா சுப்பிரமணிய சுவாமி பகவான் வேதமூர்த்தி சிவன் அவர் தான் நமக்கு மிருத்யுஞ்சயன்னு பேர். வேத சிவ சிவோ வேதா வேதாத்தியாயி சதாசிவ பரமேஸ்வர ஸ்வரூபம். இந்த வேத வித்வான்கள்லாம் வா கையில் கொடுத்தோம்னா அனாவசிய செலவுகள்லாம் வராது. ஆஸ்பத்திரியில் கொண்டு பல லட்சத்தை கொடுத்து பண்ணுறதுல என்ன இருக்குது? கடைசியில் கையை விரிச்சோன்னா சாரி சார் எவ்வளவோ முயற்சி பண்ணோம் நடக்கலைங்குவான். கடைசியில் வாத்தியாரை வச்சு ஜெபம் பண்ணுங்குவான். முதல்லயே வாழை நம்பிட்டோன்னா. ஆகவே குழந்தை பிறக்கலை என்னோ, கல்யாணம் ஆகலை என்னோ, இல்லை நமக்கு ஆரோக்கியம் இல்லைனோ கவலையே படாதீங்கோ. இங்கே பகவானை நம்பி நம்மளால் என்ன முடியுமோ அந்த திரவியத்தை சேருங்கோ. சங்கல்பம் மனசா மனசு மனசால செய்யக்கூடிய கர்மாக்கு தான் சங்கல்பம் பேர். சங்கல்பா கர்ம முச்சதேன்னு. சங்கல்பங்கிறது என்னன்னா மனசெல்லாம் நினைக்கிறது தான்.
அப்படிப்பட்ட சங்கல்பத்தை நீங்கள் பண்ணீங்கோ, உங்களுக்கு எந்த குறையும் பகவான் வைக்க மாட்டா. வேத மாதா உங்களை கைவிட மாட்டா. அது வேத மாதானாலே அம்மா வந்து குபுத்ரோ ஜாயேத குச்சிதபி குமாதா நபவதிங்கிற மாதிரி கெட்ட பிள்ளைகள் உருவாகலாமே ஒழிய கெட்ட தாயார் உருவாக மாட்டா. அதனால் இந்த தாயாராக இருக்கக்கூடியதான வேத மாதா உங்களுக்கு கைவல்ய பிரதமாக இருக்கக்கூடியதான தாயார், இகலோகத்துக்கும் பரலோகத்துக்கும் வேணுங்கக்கூடியதான அனைத்து சௌக்கியங்களையும் சௌபாகியங்களையும் கொடுப்பா. அதனால நீங்கள் வந்து என்ன செய்யணும், உங்கள் மனசுக்கு இவ்வளோ கொடு அவ்வளோ கொடுலாம் நான் கேட்க மாட்டேன். உங்கள் மனசில் சுப்பிரமணிய சுவாமி உங்கள் மனசில் என்ன செய்யணும்னு தோன்றாரோ அது உங்கள் பிராப்தம். அதனால் என்ன தனம் நீங்கள் சம்பாதிக்கிற பணம் எப்படி செலவழியணுங்கிறது அங்கே சங்கல்பம் என்ன இருக்கோ அதுதான் நடக்கும். இது மனுஷானால் மாற்ற முடியாது. ஆனால் நாம் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டெபாசிட். இந்த சுப்பிரமணிய சாஸ்திரின்னு ஒருத்தர் என்னுடைய சகாதா இப்போ வந்திருக்கார் இன்றைக்கி மாப்பிள்ளை, அவள் குடும்பத்தோடு வந்திருக்கா. அந்த சுப்பிரமணிய சாஸ்திரிகள் பெரிய ஸ்ரீவித்யா உபாசகர், பெரிய அனுஷ்டாதா. அவர் அங்கே இருந்தாலும் இங்கே நடக்கக்கூடியதான கைங்கரியத்துக்கெல்லாம் வாத்தியாருடைய வாத்தியார் அவருக்கெல்லாம் அவர் இவர் தான் அவருக்கு பவித்திரம் கொடுக்குறார். அவாத்து வாத்தியார் இன்னும் இந்த தர்ம கைங்கரியத்துக்கெல்லாம் பலவிதமான ஒத்தாசை பண்ணின்னு இருக்கார். நேற்று கூட அவர்கிட்ட ராத்திரி பேசின்னு இருந்தேன். இன்றைக்கி பாருங்க, அவர்கிட்ட நேற்று ராத்திரி பேசின்னு இருந்தேன், இன்றைக்கி மாப்பிள்ளையை அனுப்பிச்சி வச்சுட்டேன். அதனால் அந்த குழந்தைகள்லாம் க்ஷேமமாக இருக்கணும். மேலும் மேலும் இந்த தர்ம கைங்கள் மேலும் நடக்கணும். இந்த நடக்கக்கூடியதான இந்த இது எங்கெங்கெல்லாம் கேட்டுன்னு இருக்கீங்களோ இங்கே நடக்கக்கூடியதான இந்த இது சாஸ்வதமாக நடக்கிறதுக்கு இது நம்ம இங்கே ரத வீதியிலேயே ஒரு இடம் பார்த்துருக்கோம். அதுக்கு உங்களால் அந்த ஸ்கொயர் ஃபீட்டு ரொம்ப சொல்பமாக தான் போட்டிருக்கோம். அதனால் நீங்கள் பேஸ்ட்டு சோப்பு வாங்குகிற அமௌண்ட்டு தான் போட்டிருக்கோம். எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டு உங்களுக்கு உங்களால் பண்ண முடியும்னு பார்த்துண்டு அந்த ட்ரஸ்டினுடைய அந்த காரியதரிசிகளை கான்டாக்ட் பண்ணிட்டு உங்களால் என்ன பண்ண முடியுமோ பண்ணி இந்த மேலும் மேலும் இந்த தர்ம கைங்கரியங்கள் நடக்கணுங்கிறதாக பிரார்த்திக்கிறேன். மேற்கொண்டு ஹோமங்கள் மேலே பூர்ணாகுதியெலாம் நடக்க போகிறது. இன்றைய தினம் மேற்கொண்டு அடுத்த ஹோமத்தினுடைய தொடர்ச்சி நடக்கும். வைதிகாலெலாம் மேலே இருந்து இருக்கிறவாள்லாம் நான் பேசிகிட்டு இருக்கேன்னு நினச்சின்னு உங்கள் நின்றுட்டு இருக்காமல் கிட்டக்க வந்து உடனே ஹோமத்தை ஆரம்பிக்கணுங்கிற பிரார்த்திக்கிறோம். மேற்கொண்டு பதினொன்றரை மணி பன்னெண்டு மணி அளவில் இன்றைய பூஜை காரியக்கிரமம் பூர்த்தியாகி தீபாராதனை நடக்கும். அப்புறம் அன்னப்பிரசாதம், அன்னதானம். இங்கே டெய்லி ஒரு நூறு இரநூறு பேருக்கு அன்னதானம் பண்ணின்னு இருக்கோம். பிராமண சந்தனப்படம் நடக்கிறது. எதது யார் யாருக்கு பாக்கியமோ கோதானம் டெய்லி கொடுத்துட்டுருக்கா. அந்த கோதானம் பெரிய தீட்சதாளா யாகத்துக்கு. ஏன்னா துதோகாம் சயஜ்ஞாக நம்மெல்லாம் ஆற்று பசுமாடை வச்சுட்டு பாலை கறந்து காபி போட்டு சாப்பிட்றோம். அந்த பசுமாடு எதுக்காக வந்திருக்கிறதுனாக்க யாகத்துக்காக வந்ததுன்னா காளிதாசன். அப்படிப்பட்ட யாக தீட்சதாளை கூப்பிட்டு இந்த பசுதானம் பண்ணுறோம். இந்த கோ சம்ரட்சணம், அன்னதானம், பிராமண போஜனம். ஆனால் இருபத்தோரு தலைமுறை கரையேறும் கன்னியாதானம் பண்ணினா இந்த வேத குச்சியில் போ போனால் நூற்றி எட்டு தலைமுறை கரையேறதுன்னு பேர். இந்த மாதிரி அன்னதானத்துக்கெல்லாம் நீங்கள் கலந்துண்டு உங்களால் முடிஞ்சது அவாவாவுடைய வெல்த்தினுடைய ஹெல்த்து வெயிட்டு உங்களுக்கு தான் தெரியும். அதனால் நான் அக்கௌண்டெல்லாம் நான் பார்க்க விரும்பலை. நீங்கள் அவாவா மனசு முவந்து என்னென்ன கொடுக்கணும்னு தோன்றதோ கொடுத்து இந்த மேலும் மேலும் இந்த ட்ரஸ்ட்டு வர்த்ததாம் அபிவர்த்ததாம்னு மேலும் மேலும் வளரணும். இந்த சத்சங்கங்கள் தொடர்ந்து நடக்கணுங்கிறதா பிரார்த்திக்கிறேன். ஹர நம பார்வதி பதையே. மேற்கொண்டு.